நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத வலியுறுத்திய தொடர்ச்சியா வந்து அவங்களுடைய பேச்சுகள் இருக்கு. முதல் தீர்மானமாக கரூர் சம்பவத்துல செயற்கையான சில விஷயங்கள் பண்ணி நடந்திருக்குமோ சதி அப்படிங்கிற மாதிரியான நோக்கங்களும் வந்து கற்பிச்சிருக்கிறாங்க. எப்படி அவங்களுடைய மூவ்மெண்ட் பாக்குறீங்க ஆஃப்டர் the incident? First கூட்டம்.
ஃபர்ஸ்ட் டைம் தாங்க வனவாசத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 38-40 நாள் வனவாசத்துக்கு பிறகு வெளியில் வந்திருக்காங்க. நல்லது, வரட்டும். அந்த கரூர் சம்பவத்தை பற்றி சதின்றாங்க, தங்கள் மீது அவங்க பொறுப்பேற்றுக்கல, தார்மீக பொறுப்பேற்கலன்னு அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, இது வரைக்கும் தகவல் வரல. நல்ல கேள்வி, அது கொஞ்சம் பொறுத்துந்தான் அருள் நம்ம பேச முடியும். அது என்ன மாதிரியான இம்பேக்ட் அது ஏற்படுத்த போகுது. அவரால் வந்து ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட அதுக்கு பிறகு அரசியல் பண்ணலாம். Nothing success like success in life. சீமானால் ஏன் வந்து பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த முடியல? அவரால் தொலைக்காட்சி வாதங்களை கூட அவங்களெல்லாம் ஏன் அழைக்கிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா வந்து இம்பேக்ட் கிட்ட ஒரு 2 எம்எல்ஏ இருந்தால் கூட மரியாதை தனி. அவர் இறங்கி வந்து பேசணும். தொண்டர் அணிக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு போலீஸ் அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்களை, சிபிஐ அதிகாரிகள்லாம் கொடுக்கறதுன்றது அபத்தமானது. அவங்க சேலத்தில் மாநாடு நடத்தி அரசியல் வகுப்பு எடுத்துறதுக்கு 2 பேர் ஒரு பத்திரிகையாளர் போனார். நான் அதுக்கு பிறகு அவரே மாறி அவருக்கு எதிராக திரும்பினார். நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிரானவங்கன்றது, பிஜேபிக்கு எதிரானவங்கன்றது, பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் அன்றான் டீலிங் இருக்குன்றது டிஎம்கேவோட ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை டைல்யூட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை. அது சரியான ஒரு அணுகுமுறை தான். அது வந்து கிரவுண்டில் இறங்கி இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். எஸ்ஐஆருக்கு எதிராக எல்லாரும் தான் பேசுகிறாங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில். அதனால தான் வந்து அந்த பெட்டிஷனரில் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டண்ட்டாக மத்திய சுற்றுப்புற சூழல் அமைச்சகத்தை போட்டிருக்காங்க. ஸ்டே கொடுக்கும்போது மத்திய அரசு வழக்கறிஞர் சொன்னது நாங்கள் டீட்டெயில்டாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறோன்றாங்க. அவன் டீட்டெயிலாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணான்னா அது மாநில அரசுக்கு மேலும் நெருக்கடியாகும். என்னால் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியல. சுற்றுப்புற சூழலுக்குன்னு ஒரு அணின்னு வச்சுக்கிட்டு ராம்சார் நிலத்தில் போய் வீடு கட்டுறீங்கன்னா இது என்ன ரெட்டை வேஷம்? யாரை ஏமாத்துறதுக்கு இவ்வளவு நடக்குது அப்போ? ஆனால் கோவை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நான் பெரிய அளவில் அரசை குறை சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா இது வந்து இன்றைக்கி இந்தியா பூரா நடக்கிற ஒரு சிக்கலாக மாறி இருக்குது. எனக்கு என்னமோ அப்படி தோணல. விஜய் தனியாக நின்னாருன்னா it's advantage DMK தான் நான் பார்க்குறேன். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுது.
சிறுபான்மையின ஓட்டுகள் சார்,
அது அப்படி சொல்ல முடியாது. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுதுன்றது தான் நான் பார்க்குறேன். Four corner fight is advantage for DMK தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மருத்துவர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவுடைய இந்த வருகை அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சியை ஒழிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு அவங்க பேசுறது தான் அவங்களுடைய எமர்ஜுக்கு ஒரு ரைஸுக்கு வந்து ஒரு காரணமாக அமையுது. இன்னைக்கு அவங்களுடைய இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகான ஒரு பொதுக்குழு கூட்டியிருக்கிறாங்க, பொதுச் செயலாளர் மற்றவங்களாம் பேசி முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத வலியுறுத்திய தொடர்ச்சியா வந்து அவங்களுடைய பேச்சுகள் இருக்கு. முதல் தீர்மானமாக கரூர் சம்பவத்துல செயற்கையான சில விஷயங்கள் பண்ணி நடந்திருக்குமோ சதி அப்படிங்கிற மாதிரியான நோக்கங்களும் வந்து கற்பிச்சிருக்கிறாங்க. எப்படி அவங்களுடைய மூவ்மெண்ட் பாக்குறீங்க ஆஃப்டர் the incident? First கூட்டம்
ஃபர்ஸ்ட் டைம் தாங்க வனவாசத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 38-40 நாள் வனவாசத்துக்கு பிறகு வெளியில் வந்திருக்காங்க. நல்லது, வரட்டும். அந்த கரூர் சம்பவத்தை பற்றி சதின்றாங்க, தங்கள் மீது அவங்க பொறுப்பேற்றுக்கல, தார்மீக பொறுப்பேற்கலன்னு அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, இது வரைக்கும் தகவல் வரல. விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டெம்போவை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது ஏற்கனவே சிடி நிர்மல்குமார் ஏற்கனவே சொன்னதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதான் சொல்கிறாங்க.
இன்னைக்கும் அவர் தான் சொல்லியிருக்காரு நிர்மல்குமார்.
ஆமாம், ஸோ அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. பட் இது வந்து ஜனவரி பிப்ரவரி வாக்கில் மாறுற வாய்ப்பு இருக்கா? ஒரு சின்ன விண்டோ இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். தனியாக அவர் நின்னார்னா 4 முனை போட்டி கண்டிப்பாக டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ், அதில் சந்தேகமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். அவர் தான் முடிவு செய்யணும் அதை வந்து.
தனியா நிக்கிறது அப்படிங்கிற முடிவு அப்படிங்கிறது இருக்குல்ல, அது டிஎம்கே அட்வான்டேஜ் ரெண்டாவதாக கூட நம்ம பேசிக்கலாம். What will be the impact for Vijay? அவருக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. அது கொஞ்சம் பொறுத்துந்தான் அருள் நம்ம பேச முடியும். அது என்ன மாதிரியான இம்பேக்ட் அது ஏற்படுத்த போகுது. அவரால் வந்து ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட அதுக்கு பிறகு அரசியல் பண்ணலாம். Nothing success like success in life. சீமானால் ஏன் வந்து பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த முடியல? அவரால் தொலைக்காட்சி வாதங்களை கூட அவங்களெல்லாம் ஏன் அழைக்கிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா வந்து இம்பேக்ட் கிட்ட ஒரு 2 எம்எல்ஏ இருந்தால் கூட மரியாதை தனி. ஸோ விஜயால் வந்து ஒரு 10 எம்எல்ஏ தனியாக நின்று ஜெயிச்சு எதிர்கட்சியாக உட்கார முடியுது அல்லது 3வது எதிர்கட்சியாக உட்கார முடியுதுன்னா கூட அதோட மரியாதை தனி. உங்களுக்கு பார்லிமெண்ட்ரி பிரசன்ஸ் இருக்கணும். பார்லிமெண்ட்ரி பிரசன்ஸ் இல்லைன்னா you are finished. அதை அவரால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுன்னா it's good, well and good. But முதல் தேர்தலே அவரால் ஆட்சி பிடிக்க முடியும்லாம் நான் நம்பலை. தனியாக நின்னெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. அண்ட் வே டு வெயிட். என்ன 2-5 மாதம் இருக்குது. பை ஜனவரியில் தான் பிக்சர் கிளியர் ஆகும்னு எனக்கு தோணுது.
ஓகே,
வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் நார்மல் பாலிடிக்ஸ்க்கு வராரு, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கு வராரு. எனவே it's good. அது வந்து நல்லது தான். ஏன்னா வந்து ஒரு சம்பவத்தால் முடங்கி போயிடாமல் வெளியில் வரதுன்றது வந்து நல்லது தான். இனி அவருடைய அரசியல் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் நம்ம அடுத்த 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 கருத்துக்களை தெரிவிக்க முடியும் நான் நினைக்கிறேன்.
But yes, இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்.
As of now it's good.
இந்த கூட்டத்துக்கு முன்பாகத்தான் மகளிர் அணி நிர்வாகிகள், மாணவர் அணி நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள் போன்றவரெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுட்ட பிறகு இந்த கூட்டத்தை வந்து நடத்துறாங்க. ஸோ கட்டமைப்பு ரீதியாக ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக செயல்பட்டுறணும். அதெல்லாம் குறிப்பாக என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தொண்டரணிக்கு ஆலோசனை வழங்க ஒரு குழு, அதுல முன்னாள் காவல்துறை அதிகாரிகள், முன்னாள் சிபிஐ அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரக்சரா மாற முயற்சி பண்ணுதா தாவே?
பண்ணுறாங்க, ஏதோ முயற்சி பண்ணுறாங்க, அது தெரியுது. பார்ட்டி ஸ்ட்ரக்சரை வந்து ஃபைன் டியூன் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அது எப்படி ஷேப் அப் ஆகுன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க நிகழ்வுகள். பார்ட்டி ஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள்.
அவர் இறங்கி வந்து பேசணும். தொண்டர் அணிக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு போலீஸ் அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்களை, சிபிஐ அதிகாரிகள்லாம் கொடுக்கறதுன்றது அபத்தமானது. அவங்க சேலத்தில் மாநாடு நடத்தி அரசியல் வகுப்பு எடுத்துறதுக்கு 2 பேர், ஒரு பத்திரிகையாளர் போனார். நான் அதுக்கு பிறகு அவரே மாறி அவருக்கு எதிராக திரும்பினார். இன்னொருத்தர் அவங்க வந்து பேசணும்னு இன்றைக்கி அவங்க கட்சியிலே ஐக்கியமாயிட்டார். அப்பயே வந்த விமர்சனம் இவர் பேசியிருக்கணும், இவர் எதுக்கு அதை அவுட் சோர்ஸ் பண்ணணும்? எனவே தன்னால் முடியாததை வந்து விஷயம் தெரிஞ்சவங்களை வச்சு அவர் கட்சியை வந்து ஃபைன் டியூன் பண்ணணும்னு பார்க்குறாரு, ஷேப்பப் பண்ணணும்னு பார்க்குறாரு. It's good. At the end of the day அடுத்தடுத்த கட்டங்களில் அவங்க என்ன மாதிரியான கொள்கைகளை எடுக்க போகிறாங்க, பாலிசிஸ் ஃபார்முலேட் பண்ண போகிறாங்க, என்ன வாக்குறுதிகளை கொடுக்க போகிறாங்க, அடுத்த 5 மாதங்களுக்கு மக்கள் நலன் சார்ந்த அரசியலை எப்படி எடுக்க போகிறாங்க, மக்கள்கிட்ட இப்போ எப்படி போக போகிறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம பேச முடியும்.
பட் இன்னைக்கு போட்ட தீர்மானங்கள் ரொம்ப கவனிக்கத்தக்க தீர்மானங்களா இருந்துச்சு. முதல்ல ரெண்டாவதா நான் முக்கியமா பார்க்குறோம் அப்படின்னா எஸ்ஐஆர் எதிர்த்து அவங்க வந்து பேசுறாங்க. இது ரொம்ப மோசமான விளைவுகளை உருவாக்கும், ஒரு நாளும் இதை நாங்கள் தமிழ்நாட்டில் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதுல பேசுறாங்க. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா கூட அவங்க இல்லை. எஸ்ஐஆரால நல்லா பண்ணீங்கன்னா கூட ஓகே கூட அவங்க சொல்லலை, எஸ்ஐஆர் முழுமையாக எதிர்க்கிறாங்க. அட் சேம் டைம் தமிழ்நாடு அரசு இதில் வந்து ரெட்டை வேடம் போடுறாங்க, ஒரு அண்டர் டீலிங் வச்சுட்டு இருக்கிறாங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றலாமே, இதெல்லாம் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு பார்வையும் தவெக வந்து முன்வைக்கிறது. அந்த பார்வையில உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து உண்டா?
இல்லை, அதெல்லாம் தெளிவாக ஆன்டி பிஜேபி, நாங்கள் ஆன்டி பிஜேபின்றதை நிறுவுறாங்க, பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. ப்ரோ பிஜேபியாக மாறிட்டாருன்னா ஒரு கருத்து உருவான கட்டத்தில், எஸ்பெஷலி கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு இல்லை நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிரானவங்கன்றது பிஜேபிக்கு எதிரானவங்கன்றது, பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் அண்டர்ஹேண்ட் டீலிங் இருக்குன்றது டிஎம்கேவோட ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை டைல்யூட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை. அது சரியான ஒரு அணுகுமுறை தான். அது வந்து கிரவுண்டில் இறங்கி இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். எஸ்ஐஆருக்கு எதிராக எல்லாரும் தான் பேசுகிறாங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட ஏடிஎம்கே பிஜேபியை தவிர எல்லாருமே பேசுகிறாங்க.
எல்லாருமே எதிர்த்து தான் பேசியிருக்காங்க.
பட் கிரவுண்டில் என்னவா பண்ண போகிறாங்க இவங்கன்றது தான் முக்கியம். ஆன்டி பிஜேபியில் நான் உறுதியாக இருக்குன்றதை நிறுவுவதற்கான மற்றும் ஒரு முயற்சி தான் எஸ்ஐஆர் எதிர்ப்பதும்.
அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணதுக்கு காரணமே நான் பிஜேபிக்கு எதிரான ஆள் தான்.
நான் பிஜேபிக்கு எதிரான ஆளுன்றதை நிறுவுவது.
ஓகே, அதுல மற்ற முக்கியமான தீர்மானங்கள் சார், இந்த ராம்சார் நிலங்களை வந்து இவங்க போய் கட்டிட அனுமதி கொடுத்ததை எதிர்த்து இவங்க பேசியிருக்கு.
அதெல்லாம் ரொம்ப அற்புதமான தீர்மானங்கள்ங்க. அதுதாங்க பாலிடிக்ஸ். ஏன்னா ராம்சார் நிலத்தில் அனுமதி கொடுத்தது என்பது அட்டூழியத்தின் உச்சம். சுற்றுப்புற சூழல் அணின்னு ஒன்றை வச்சிருக்க ஒரு கட்சி இந்த பாவத்தை பண்ணுது. இது அட்டூழியம் இல்லைங்க, பாவங்க. அடுத்த தலைமுறைக்கு செய்கிற பாவம். பச்சையாக தெரியுது, ஃபோட்டோவை பார்த்தா தெரியுதுங்க. அது என்னமோ அரசாங்கம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வந்து
டிஐபிஆர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, அதுல பண்ணலாம், இதை செய்யலாம், அவெல்லாம் உருட்டுனாங்க.
ஏங்க அது வந்து வரையறுக்கப்படலைன்றது எவ்வளோ ஒரு மோசமான வார்த்தைங்க. அந்த நிலத்தை பார்த்தாலே தெரியுதுங்க. அதனால தான் வந்து அந்த பெட்டிஷனரில் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டண்ட்டாக மத்திய சுற்றுப்புற சூழல் அமைச்சகத்தை போட்டிருக்காங்க. ஸ்டே கொடுக்கும்போது மத்திய அரசு வழக்கறிஞர் சொன்னது நாங்கள் டீட்டெயில்டாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறோன்றாங்க. அவன் டீட்டெயில்டாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணான்னா அது மாநில அரசுக்கு மேலும் நெருக்கடியாகும்.
திமுக அரசாங்கத்தோட மிகப்பெரிய பிழைகளில் ஒன்று, இந்த 5 ஆண்டு காலத்தில் ஸ்டாலின் அரசாங்கத்தோட மிகப்பெரிய பிழைகளில் ஒன்று ராம்சார் நிலத்தில் வந்து அந்த கட்டிடம் கட்ட அனுமதி கொடுத்தது. அதை எதிர்த்து இன்னைக்கு விஜய் கட்சி வந்து தீர்மானம் போட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. அது வந்து சுற்றுப்புற சூழலுக்கு அணின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு மனித குலத்துக்கு எதிரான குற்றம் இதெல்லாம். என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து புவி வெப்பமயமாதல் என்பது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டோட, இந்தியாவோட, உலகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் சுற்றுப்புற சூழலை வந்து காப்பாற்றுறதுக்காக தனியாக ஒரு அணி வச்சோன்னு பெருமைப்பட்டவங்களோட ஆட்சியில் ராம்சார் நிலத்தில் போய் பில்டிங்கை கட்டுறீங்க, கேட்டால் நியாயப்படுத்தி அதை பேசுறங்கிறது எவ்வளவு மோசமானது, நினைத்து பார்க்க முடியாத அட்டூழியம் என்னை பொறுத்த வரைக்கும் அது. அதனால் அதை தெளிவாக அதை அவங்க பேசியிருக்காங்க. இந்த தீர்மானம் மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானம்.
இதுல குறிப்பிட்டு நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பிரச்சனை கொஞ்சம் அதிகமாயிட்டு தான் வருது, அல்லது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறது. நான் ஒத்துக்கிற எல்லா ஆட்சியிலுமே இருக்கும். இந்த கோவை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இதையும் கண்டித்து இந்த தலைகுனிய வச்சுட்டீங்களே முதலமைச்சர் அவர்களே அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து பேசியிருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் எக்ஸ்ட்ரீம் போகணுமா? இதுல
இல்லை, என்ன கோவை விஷயத்தில் எனக்கு வந்து மாறுபட்ட கருத்து உண்டு. எந்த சமூகத்திலையும் அது நடக்கலாம், அது சமூகத்தோட குற்றம். அது அரசாங்கத்தை மட்டும் நான் குறை சொல்ல விரும்பலை. பிடிப்பட்டதாக சொல்லுகிறார்கள்.
சுட்டு பிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
சட்டத்தின் முன் நிறுத்தி அவங்க நிரூபிக்க வேண்டியது போலீஸோட வேலை. முழுக்க அதுக்கு அரசை மட்டும் குறை சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது சமூகத்தின் தோல்வி. கோவை இஷ்யூவில் வந்து எனக்கு முழுக்க கவர்மெண்ட்டை குறை சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. தனி மனிதன் திருந்தாத வரைக்கும் கவர்மெண்ட்டோ போலீஸோ ஒன்றும் செய்ய முடியாது. ராம்சார் நிலம்லாம் வந்து மன்னிக்க முடியாத குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா இன்றைய புவிசார் அரசியலில் வந்து குளோபல் வார்மிங் தான் வந்து நம்பர் 1 பிரச்சனையாகவே மாறி இருக்குது. என்னால் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியல. சுற்றுப்புற சூழலுக்குன்னு ஒரு அணின்னு வச்சுக்கிட்டு ராம்சார் நிலத்தில் போய் வீடு கட்டுறீங்கன்னா இது என்ன ரெட்டை வேஷம்? யாரை ஏமாத்துறதுக்கு இவ்வளவு நடக்குது அப்போ? ஆனால் கோவை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நான் பெரிய அளவில் அரசை குறை சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா இது வந்து இன்னைக்கு இந்தியா பூரா நடக்கிற ஒரு சிக்கலாக மாறி இருக்கு. பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சமூகம் திருந்தலானா அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தான் நான் சமூகத்தை தான் இதில் வந்து சமூகத்துக்கு இதில் ஈக்குவலான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
நெல் கொள்முதல் விவகாரத்தையும் இந்த மழைநீர் வடிகால் விவகாரத்தையும் கூட குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. ஓகே, ஒரு கட்சி வந்து எல்லாத்தையும் கவனிக்குது, அவதானிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது இந்த விவகாரம், இந்த தீர்மானங்களை?
அதெல்லாம் நெல்லெல்லாம் கரெக்டான தீர்மானம். அதெல்லாம் அரசு கோட்டை விட்டுருக்கு, திமுக அரசு கோட்டை விட்டு நின்றுட்டு இருக்கு. ஸோ தெளிவாக தான் இருக்குது இன்றைய தீர்மானங்கள். தீர்மானங்கள் பாராட்டத்தக்கவைன்னு தான் எனக்கு தோணுது.
இல்லை, பட் ஆனால் எப்பயும் போல வழக்கம் போல என்ன சொல்றாங்கன்னா, எங்க 10 தீர்மானம் போட்டாங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஒரு 9 இருக்கும், ஆன்டி பிஜேபி 1 தாங்க இருக்குது, சும்மா ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறாருங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து விஜய்
நெஞ்சை கிழிச்சு நான் பிஜேபி எதிர்க்கிறனாலும் இவர்கள் ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. ஆகவே அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி போயிடலான்றீங்க.
அப்படியே போயிடலாம்.
சார், இதுல குறிப்பா நமக்கு எண்டில் அவர் போட்ட ஒரு தீர்மானம் அது என்ன அப்படின்னா, கூட்டணி குறித்தான எந்த விதமான முடிவாக இருந்தாலும் அது எடுக்கக்கூடிய முழு அதிகாரம் விஜய்க்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு தீர்மானமாக போட்டிருக்கிறாங்க. அது என்ன, ஒரு பக்கம் இப்பெல்லாமும் பேசுறாங்க, அவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அது ஒரு நீங்க சொன்ன ஒரு சின்ன விண்டோ அப்படிங்கிறத காட்டுதான் சைனா அது.
அது அப்படி தான் காட்டுது. Yes, right. இது வழக்கமாக பார்ட்டிஸோட இங்கே தான் வந்து கொள்கை இல்லாததை இப்போ திமுக அண்ணா திமுக தனி மனித துதிப்பாடலில் இருக்கக்கூடிய கட்சியாக தான் விஜய் கட்சியும் இருக்கும்ன்ற சந்தேகம் அதில் எழுது. கட்சி முடிவு செய்யும் கூட்டணி குறித்து நிர்வாக குழுன்னா அது ஜனநாயக நலவுது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படி தான் நலவும். திமுக அண்ணா திமுகவில் மதிமுகவில் பாமகவில் தேமுதிகவில் தலைவருக்கு அந்த அதிகாரம், ஜெயலலிதாவுக்கு அதிகாரம், கருணாநிதிக்கு அதிகாரம், ராம்தாஸுக்கு அதிகாரம், வைகோக்கு அதிகாரம், பிரேமலதாக்கு அதிகாரம்ன்றது தனி மனித ஆளுமைகளால் நிரம்பி வழியக்கூடிய கட்சிகள். அந்த கட்சி தான் விஜயும். எல்லா பிரச்சனைக்கும் விஜய் கிட்ட போய் தீர்வை எதிர்பார்ப்பதும் அவரை சர்வரோக நிவாரணியாக பார்க்குறதும் அவரோட ஜனநாயகத்தோட உச்சபட்ச விழுமியங்களின் பிரதிநிதியாக பார்ப்பதும் அபத்தமானது. இவ்வளோ டீப்பாலாம் நீங்கள் போக வேண்டியதில்லை.
இல்ல அதான் கேட்கிறேன், அப்ப கூட்டணிக்கான வாய்ப்புகளை அவர் ஒரு பக்கம் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரான்னு கேட்கிறேன் நான்.
அது எல்லா கட்சியும் அப்படி தாங்க வைப்பாங்க. ஒரு சின்ன உண்டோ எல்லா கட்சியும் ஓப்பன் பண்ணி தான் வைப்பாங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு 5 மாதம் இருக்குது. Day is a long period in politics. அதனால் அவங்க எல்லாத்தையும் ஓப்பனாக தான் வைப்பாங்க. அதை வந்து பை ஜனவரி வாக்கில் தான் இது கிளியர் ஆகும் உங்களுக்கு.
ஏன்னா இன்னைக்கு நம்ம தேதியில விசாரிக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய விவகாரம் ஒரு டயலமாவில் இருக்கிறாங்க. வித்தவுட் பிஜேபி, பாஜக இல்லாத ஒரு அதிமுகவோட செல்வதற்கு விஜய் தயாராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் பரப்புறாங்களே.
அதெல்லாம் அத்தைக்கு மீசம் முளைச்சா சித்தப்பான்றது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் எந்த மாற்றமும் வராது. ஒன்று ஒரு என்டிஏக்குள்ளே போகணும், இல்லை தனியாக நிற்கணும்.
எப்படி சார் இவ்வளோ ஸ்ட்ராங்கா நம்ம சொல்ல, நீங்களே சொல்லியிருக்கிறீங்க ஒரு மணி நேரம் கூட அரசியல பெரிய விஷயம்னு சொல்லியிருக்கீங்க.
நான் சொல்கிறேன் என் அனுபவம், நான் என் அனுபவத்தில் சொல்கிறேங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒன்று அவர் தனியாக போவார், இல்லை என்டிஏக்குள்ளே போவார். பிஜேபியை விட்டுட்டு வர ஏடிஎம்கேயோட போக வாய்ப்பே கிடையாது. 100% வாய்ப்பு கிடையாது.
அதாவது பிஜேபி இல்லாத அதிமுக உருவாகவே உருவாகாதுன்றீங்க.
இந்த எலெக்ஷனில் உருவாகாது.
ஓகே,
ஒன்று அவர் என்டிஏக்குள்ளே போகணும் பிஜேபி ஏடிஎம்கே கூட, இல்லை தனியாக போகணும். என்டிஏலேருந்து பிஜேபியை கைட்டிட்டு ஏடிஎம்கே வரும், அந்த ஏடிஎம் கூட விஜய் போவார் என்பது அறவே சாத்தியம் அல்ல, இல்லாத ஒரு விஷயம்.
விஜய் தனித்து நிற்கும் போது அது திமுகவுக்கு சாதகமா முடிய வாய்ப்பு இருக்குன்னு நீங்க ஒரு வாதத்தை முன் வச்சீங்க. பட் அவர் தனிச்சு நின்னார் அப்படின்னா ஏற்கனவே திமுகவுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகள் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்குதானே. அதே போல் 2021ஆம் ஆண்டு அவருடைய அறிகுறிகளின் அடிப்படையில் அவருடைய ரசிகர்கள் வந்து திமுக தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அப்ப ரெண்டுமே சர்க்கிளா திமுகவுக்கு இருக்கும்போது அது அதிமுக என்டிஏக்கு தானே எட்ஜா இருக்க வாய்ப்பு இருக்கு.
எனக்கு என்னமோ அப்படி தோணல. விஜய் தனியாக நின்னாருன்னா it's advantage DMK தான் நான் பார்க்குறேன். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுது,
சிறுபான்மையின ஓட்டுகள் சார்
அது அப்படி சொல்ல முடியாது. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுதுன்றது தான் நான் பார்க்குறேன். Four corner fight is advantage for DMK தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் அவர் என்டிஏ போயிட்டாருன்னா நிலைமை மாறிடும். இந்த மைனாரிட்டிஸ் ஓட்டை வந்து ஆன்டி இன்கம்பன்சி டைல்யூட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. விஜய் தனியாக நிற்கிறதாலலாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு திமுக வராதுன்னு தான் எனக்கு தோணுது.
பெரிய பாதிப்பு வர.
ஆட்சியை இழக்க மாட்டார்கள்,
ஓகே, ஒரு மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி ஆட்சி கூட அமையாதுன்றீங்க.
அமையாது. தனியாக விஜய் நின்னார்னா அவர் DMK will scrap through, will retain power.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து சார், மிக்க நன்றி.
நன்றி, நன்றி அருள்.
நன்றி, முன் சந்திக்கலாம். வணக்கம்.